குறள் 941. மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று. குறள் விளக்கம். வாதம், பித்தம், சிலேத்துமம் என்று மருத்துவ நூலோர் கணித்துள்ள மூன்றில் ஒன்று அளவுக்கு அதிகமானாலும் குறைந்தாலும் நோய் உண்டாகும். குறள் 942. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். குறள் விளக்கம். உண்ட உணவு செரிப்பதற்கான கால இடைவெளி தந்து உணவு அருந்துகிறவர்களின் உடலுக்கு வேறு மருந்தே தேவையில்லை. குறள் 943. அற்றால் அறவறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றான் நெடிதுய்க்கும் ஆறு. குறள் விளக்கம். உண்ட உணவு செரித்ததையும் உண்ணும் உணவின் அளவையும் அறிந்து உண்பது நீண்ட நாள் வாழ்வதற்கு வழியாகும். குறள் 944. அற்றது அறிந்து கடைப்பிடித்து மாறல்ல துய்க்க துவர பசித்து. குறள் விளக்கம். உண்டது செரித்ததா என்பதை உணர்ந்து நன்கு பசியெடுத்த பிறகு உடலுக்கு ஒத்து வரக்கூடிய உணவை அருந்த வேண்டும். குறள் 945. மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. குறள் விளக்கம். உடலுக்கு ஒத்துவரக்கூடிய உணவை கூட அதிகமாகும்போது மறுத்து அளவுடன் உண்டால் உயிர் வாழ்வதற்கு தொல்லை எதுவுமில்லை. குறள் 946. இழிவறிந்து உண்பான்கண் இன்பம் போல் நிற்கும் கழிபேர் இறையான்கண் நோய். குறள் விளக்கம். அளவோடு உண்பவர் உடல் நலமுடன் வாழ்வதும் அதிகம் உண்பவர் நோய்க்கு ஆளாவதும் இயற்கை. குறள் 947. தீயள வன்றி தெரியான் பெரிதுண்ணின் நோயள வின்றி படும். குறள் விளக்கம். பசியின் அளவு அறியாமலும் ஆராயாமலும் அதிகம் உண்டால் நோய்களும் அளவின்றி வரும். குறள் 948. நோய் நாடி நோய் முதல் நாடி அதுதணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். குறள் விளக்கம். நோய் என்ன, நோய்க்கான காரணம் என்ன, நோய் தீர்க்கும் வழி என்ன, இவற்றை முறையாக ஆராய்ந்து சிகிச்சை செய்ய வேண்டும். உடல் நோய்க்கு மட்டுமின்றி சமுதாய நோய்க்கும் இது பொருந்தும்.
குறள் 949. உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதிச் செயல். குறள் விளக்கம். நோயாளியின் வயது, நோயின் தன்மை, மருத்துவம் செய்வதற்குரிய நேரம் என்பனவற்றை எல்லாம் மருத்துவம் கற்றவர் எண்ணி பார்த்தே செயல்பட வேண்டும். குறள் 950. உற்றவன் தீர்ப்பான் மருந்துழை செல்வானென்று அப்பால் நாற்கூற்றே மருந்து. குறள் விளக்கம். நோயாளி, மருத்துவர், மருந்து, அருகிருந்து துணை புரிபவர் என மருத்துவ முறை நான்கு வகையாக அமைந்துள்ளது.